இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அவங்களை பிடிக்க பைக் போதும். உதவி எண்ணிற்கு வந்த போன் கால். டூவீலரில் வந்திறங்கிய மாவட்ட எஸ்பி. நள்ளிரவில் நடந்த சாராய வேட்டை.
நாங்கள் இந்த ஊரில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் செய்வதற்கோ பருகுவதற்கோ அனுமதிக்க மாட்டோம் என்று.
கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டை உலுக்கி வரும் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய பலி எண்ணிக்கை 50 கடந்திருக்கிறது. சட்டசபை கூட்டத்தொடரிலும் இந்த விவகாரம் எதிரொலித்திருக்கிறது. முதற்கட்டமாக உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகையாக 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் பெற்றோரை இழந்து வாடும் பிள்ளைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் எனவும் பராமரிப்பு தொகையாக மாதந்தோறும் 5000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க தமிழ்நாடு முழுவதும் சட்டவிரோதமாக சாராயம் காய்ச்சி விற்கப்படுவது தொடர்பாக திடீர் சோதனை நடத்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அதிகாரிகள் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் தமிழ்நாடு முழுவதும் ஆபரேஷன் கள்ளசாராயம் என்ற பெயரில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் தினந்தோறும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு கள்ளசாராயம் மற்றும் மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்படும். குற்றவாளிகளின் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பச்சைமலை அருகில் உள்ள நெசக்குளம் பகுதியில் சட்டவிரோதமாக கள்ளசாராயம் காய்ச்சுவதாக மாவட்ட காவல் உதவி எண்ணிற்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் பேரில் அம்மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார், மாவட்ட எஸ்பி வருண்குமார் உள்ளிட்டோர் பேச்சை மலைப்பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு மேற்கொண்ட சோதனையில் ஏராளமான சாராய ஊரல்கள் போடப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கிருந்த அதிகாரிகள் சேர்ந்து ஊரலுக்கு வைத்திருந்த சுமார் 250 லிட்டர் கள்ள சாராயத்தை கீழே ஊற்றி அழித்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களை அழைத்து கள்ள சாராயத்தின் தீமைகளை எடுத்து கூறியதை தொடர்ந்து அக்கிராமத்தை சேர்ந்த அனைவரும் மாவட்ட ஆட்சியர் முன்பாக மதுபோதைக்கு எதிராக இனி ஒருபோதும் எங்கள் கிராமத்தில் கள்ள சாராய உற்பத்தி நடக்காது, அதனை அனுமதிக்க மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான காவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதனிடையே இந்த விவகாரத்தில் தனிப்படை அமைக்கப்பட்டு மேற்படி கிராமங்களில் ரகசியமாக கண்காணித்ததில் நெட்டவேலம்பட்டி நடுத்தெருவைச் சேர்ந்த முத்துசாமி என்ற சாராய வியாபாரி சிக்கியிருக்கிறார். முன்னதாக இந்த இடத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், எஸ்பி வருண்குமார் ஆகிய இருவரும் டூவீலரில் 3 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்து அங்கிருந்த சாராய ஊரலை அழித்தனர். அதே நேரம் கள்ள சாராயம் காய்ச்சுவது உள்ளிட்ட குற்ற நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவி எண்ணிற்கு தெரிவிக்குமாறு எஸ்பி வருண்குமார் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். குறிப்பாக இதுபோன்ற தகவல்கள் தெரிவிப்பவர்களின் அடையாளம் ரகசியம் காக்கப்படும். மேலும் நல்ல தகவல் கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார்.
நாங்கள் இந்த ஊரில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் செய்வதற்கோ பருகுவதற்கோ அனுமதிக்க மாட்டோம் என்று உளமாற இன்று நாங்கள் உறுதியேற்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.